வணக்கம், என் பேர் கலைவாணி, பழைய சாலூர். அரை ஏக்கரா உளுந்து நிலக்கடலையும் கலந்து சேர்ந்து போட்டிருக்கிறோம். இது ரெண்டு வருமானம் வருங்க. ரெண்டும் சேர்ந்து கலந்து போட்டிருக்கிறோம். நிலக்கடலையும் உளுந்து சேர்ந்து போட்டிருக்கிறோம். நிலக்கடலை ஒரு வருமானமும் உளுந்துல ஒரு வருமானம் ரெண்டும் சேர்ந்து வரும் ஒரு மாசத்துல. ட்ரெயின் போட்டிருக்கிறோம். மயில் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்புக்கு போட்டிருக்கிறோம். ட்ரெயினில் இது வேலி போட்டிருக்கிறோம். மயில் எதுவும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு, சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இது போட்டு ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இன்னும் ஒரு மாதத்துல மகசூல் வந்துடும், எடுத்துருவோம். இதில் இருக்கிற செ காயெல்லாம் பறிச்சுக்கிட்டு செடிகளெல்லாம் உரமாக மண்ணுலேயே போட்டுருவோம். இதெல்லாம் செடியெல்லாம் போட்டுட்டா மண்ணுக்கு மக்கி எருவாகும். அதனால அதை அப்படியே விட்டுருவோம். ரொம்ப நன்றிங்க.